Sound service, audio and light decoration நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Gowri Pixel L E D. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் நம்மள்கிட்ட ரெகுலராக வாங்கி பிக்சல் பாலிஷ் தட்டி யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதோடைய கலெக்ஷன்ஸு பார்க்கலாம். அண்டு அவர் வந்துட்டு ஆல்ரெடி வச்சுருந்த மூங்கில் தட்டியும் யூஸ் பண்ணியிருக்காரு இது இந்த ஃபங்க்ஷனுக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா அந்த சிவன் கோயிலுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி போகிறதுக்கான வழி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு லெஃப்ட் சைடில் எல்லாமே சீரியல் செட் யூஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ராவல் பண்ணி போனோம் அப்படின்னா என்ட்ரன்ஸில் ஒரு தோரணம் கட்டி இது பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா five volt pixel L E D and multi colour data use பண்ணி தோரணம் போட்டிருக்காரு. அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளுடைய பிக்சல் பாலிஷி தட்டியை நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற அன்னப்பச்சி இது வந்து நம்மள்கிட்ட வாங்கின பிக்சல் பாலிஷீட் தட்டி, அதுக்கு அவரே வாங்கி ஃப்ரேம் அடித்து பல்ப் ஏற்றி எல்லாமே வந்துட்டு அவரே ஓனாக பண்ணது. அவருக்கு ஒன்றும் அவ்வளோ சிரமம் இல்லாதனால அவரே வந்துட்டு மேக் பண்ணிட்டார். இந்த அன்னப்பச்சிக்கு மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா நாலுக்கு நாலு விநாயகர். இது வந்து பார்த்திங்கன்னா நைன் எம்எம் ஹோல்ஸ் இருக்கிற twelve volt pixel L E D direct pixel தான். ஸோ எல்லாமே டைரக்ட் பிக்சல் தான் யூஸ் பண்ணியிருக்காரு. அன்னப்பச்சிக்காக இருக்கட்டும், விநாயகருக்காக இருக்கட்டும், மற்ற அவர் வந்துட்டு நம்மள்கிட்ட ஃபஸ்ட்டு வாங்கின சிவலிங் சிவலிங்கமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே டைரக்ட் பிக்சல் தான் யூஸ் பண்ணியிருக்காரு. டைரக்ட் பிக்சல் யூஸ் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு மேலே மட்டும் பார்த்திங்கன்னா ரன்னிங் போட்டிருக்காரு, ரன்னிங் சேசரு. அதே அப்படியே உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து சிவலிங்கம் ஒன்று கட்டியிருக்காரு. அந்த பிக்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு மூணு சைஸில் வாங்கியிருக்க சிவன் சிவலிங்கோடைய பிக்சல் பாலிஷர் தட்டி. இது எல்லாமே அவர் ரீசெண்டாக நம்மள்கிட்ட வாங்கினது. இது எல்லாமே ஒரே ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அவருக்கு எங்கெங்கே என்னென்ன தேவைன்றதை கஸ்டமைஸ் பண்ணி அவருக்கு தகுந்த மாதிரி அழகாக வாங்கிட்டார். அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துட்டு நீங்கள் அந்த நாலுக்கு நாலு விநாயகருடைய தட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை வந்து இருக்கும். யானை வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் தட்டியில் பண்ணது. அவர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கலில் ஒருத்தர் ஒருத்தர் பண்ணி இது இது பண்ணுறாங்க. ஸோ நியர்பையில் இருக்கும்போது அவர் வாங்கிட்டு வந்தது. அதோட காஸ்ட்டு கம்பேர் பண்ணும் போதும் அதோடைய வேலையை கம்பேர் பண்ணும்போதும் நம்மளுக்கு ரொம்ப காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் குயிக்காகவும் வேலை முடியறதுனால நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒன்று தான் வாங்கியிருந்தார். ஆனால் நம்மள்ட்ட இவ்வளோ தட்டிஸ் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. அந்த வின யானையோட தட்டியும் நம்மளுடைய விநாயகரோட தட்டியும் நல்லா கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். எப்படின்னா இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம என்ன மாதிரி லுக் அண்ட் ஃபீல் எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரைட்னஸோட நல்லா சூப்பராக தெரியும். ஆனால் அந்த யானையோடைய மூங்கில் தட்டி பார்த்தீங்க அப்படின்னா பிரைட்னஸ் எல்லாமே சதுரி போயிட்டு ஷேப்பே நம்மளுக்கு தெரியாது. ஒரு பொசிஷனில் இருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த யானை இருக்கிறதே தெரியும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லுக் அண்ட் ஃபீல் வந்து நல்லா பெட்டராக எடுத்து கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலிஷீட் தட்டியில் எடுத்து கொடுக்கும். அண்ட் இந்த மூங்கில் தட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பட் ஒரு ஒரு சில ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா உருவமே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய ட்ராபேக்ஸ் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பிக்சல் பாலிஷீட் தட்டியை ப்ரிப்பேர் பண்ணி இதை வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ரெகுலராக அவர் வாங்கிட்டு இருந்தார். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ரெண்டு வாழை மரம் வாங்கியிருந்தார். அவர் வந்துட்டு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அதை வந்து மேக் பண்ணி அவர் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு பிக்சல் பாலிஷீட் தட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும், மேலும் இதை பற்றி வீடியோ போடணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன மாதிரி பிக்சல் பாலிஷீட் தட்டி கஸ்டமைஸ்டு வேணும், இல்லை ரெகுலராக ஏதாவது வேணும் அப்படின்னாலே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அதையும் மேக் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறோம். நீங்கள் இப்போ பார்க்குற கஸ்டமைஸ்டு டிசைன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் கஸ்டம் டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சைஸில் சொல்கிறீங்களோ அந்த சைஸில் கஸ்டம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆடியோ சவுண்ட் சர்வீஸோட நேம் போர்டு கூட நீங்கள் ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுடைய பேர், அட்ரஸ் ஏதாவது உங்களுக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு நாங்கள் டிசைன் பண்ணி ம உங்களுக்கு வந்துட்டு ஓகே அப்படின்னா நம்ம பிரிண்ட் பண்ணி அதுக்கான என்ன பல்போ ப்ரொசீஜரும் நம்ம பண்ணிக்கலாம். அண்டு இங்கே இதை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் Contact நம்பரை ஜ ரீச் பண்ணி உங்களுக்கான ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எதுவும் என்கொயரி இருந்தாலும் கேட்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பிக்சல் பாலிஷீட் தட்டி அண்டு மூங்கில் தட்டியை பற்றி என்ன டிஃப்ரென்ஸுன்றதை பார்த்துட்டோம். நம்ம அடுத்தடுத்து வர வீடியோவில் இன்னும் அதுக்கான நிறைய டிஃப்ரென்ஷியேட் இருக்கிற வீடியோஸ் பார்க்கலாம். அண்ட் அடுத்தடுத்து வர கண்டென்ட்டை பற்றி உங்களுக்கு நான் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you guys. Sound service and audio light decoration நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.